بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب.
இறுதி கேள்வின்னு சொல்றாங்க. என் பேரு இன்சாப், ஊர் வந்து வேலப்புதுக்குடி. பிரான்ஸ்ல வந்து பெருநாளை அவங்க இஷ்டத்துக்கு முடிவு பண்ணிட்டாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னாச்சுனாக்கா, ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை பெருநாள் வந்து சனிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. கவர்மெண்ட் எல்லாருக்கும் லீவுங்கிறபடி அவங்க கேட்டுக்கிட்டதுனால அன்னைக்கு பெருநாள் முடிவு பண்ணிட்டாங்க. இப்படி அவங்க இஷ்டத்துக்கு முடிவு பண்ணும்போது நம்ம அந்த பாரிஸ்ல உள்ள இமாம பின்பற்றி அமீரா ஏற்றுக்கிட்டு நம்ம பெருநாள் கொண்டாடினா அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா? அமீரை பற்றி சரியா தெரியாத நிலையில ஒருத்தர் அமீராக ஏற்று நடக்கலாமா? அப்படி அவர் சில விஷயங்களை தவறு செஞ்சாலும் அவர் மற்ற விஷயங்களை அவர்களை பின்பற்றலாமா? உதாரணத்துக்கு நாங்க உங்களை ஏறக்குறைய அனைத்து விஷயங்களிலும் அமீரா முன்மாதிரியாகவும் நாங்க பின்பற்றுறோம். அப்படி இருக்கும்போது மூன் டிவி விவகாரத்துல பாக்கர் ஷேர் வாங்கினதுல நீங்க நடுவரா இருந்து தவறு தான், தவறு என்றாலும் உங்களை பின்பற்றலாமா? அதாவது மற்ற விஷயத்துல அமீர்.
தலைவராக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து முன்மாதிரியாக இருக்கிறவருக்கு என்ன தகுதின்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் நீங்கள் அதுலேயும் வந்து நீங்கள் ஒரு தப்பான ஒரு இது சொல்கிறீங்க. என்னை வந்து நீங்கள் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு செயல்படுவதாகவும் சொல்கிறீர்கள். அதெல்லாம் மார்க்கத்தில் தப்பு. யாரையும் நீங்கள் முன்மாதிரி எடுக்க ஒரே ஆள் தான், ரெண்டு பேரை முன்மாதிரி எடுக்கலாம். ஒரு ஆள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டார்களோ அந்த இப்ராஹிம் நபியை நீங்கள் முன்மாதிரி, ரெண்டு பேரை தான் நல்லா முன்மாதிரின்னு quran ல சொல்கிறான். லக்கத் கானலக்கும் ஃபி இப்ராஹிம வல்லதீன மாவு உஸ்வத்துன் ஹசனா, இப்ராஹிமிடத்திலும் அவருடைய சமுதாயத்திடத்திலையும் ஈமான் கொண்டவர்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது லக்கத் கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட அழகான முன்மாதிரி இருக்குன்னு இருக்கிறது. இப்போ நாமெல்லாம் என்ன, நம்ம மக்கள்கிட்ட நாங்களே என்ன சொல்லி கொண்டிருக்கிறோம், நாங்கள் வந்து 100% நானோ இந்த என்னோடு இருக்கிற சக நிர்வாகிகளோ ஒட்டுமொத்த தௌஹீத் ஜமாத்தோ 100% சிறந்த ஜமாத்து கிடையாது, 100% நல்லவர்கள் கிடையாது, இருக்கிறதில் பரவாயில்லைங்கிறது தான். வழங்குதா? நம்மளை இப்போ என்ன சொல்லி கொடுக்குறோம், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா குறைவான தப்புகள் இங்கே ஜமாத்தில் இருக்கும். நீங்களே ஜமாத்தை விட்டு வெளியே நின்று நீங்கள் பார்த்தீர்களேயானால் குறைந்தபட்ச தப்புகள் இல்லாமலாம் இருக்காது. மனுஷன் தப்பு இல்லாமல் இருக்காது, நிர்வாகத்தில் தப்பு இல்லாமல் இருக்காது. அவங்களும் கோவப்படுவாங்க, அவங்களும் சில மனிதருங்கிற முறையில் எல்லாம் தனி மனிதன் எல்லா 100% நல்லவன் இருக்க மாட்டான் தானே. தனி மனிதன் 100% நல்லவன் இருக்க மாட்டான்னு சொன்னால் ஒரு இயக்கமும் 100% நல்லதாக இருக்காது. நம்ம மற்ற இயக்கங்கள்லாம் விமர்சிக்கிறோம்னு சொன்னால் அவங்க ஃபெயில் ஆகுற அளவில் இருக்கிறாங்க, பாஸ் ஆகுற அளவில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிறோம். அப்படி தான் இருக்கிறத தேர்ந்து. இதை விட இன்னும் சிறந்த ஒரு இயக்கம் வந்தால் நானே இதை விட்டு அதில் போய் சேர்ந்துருவேன். அது சிறந்ததாக இருக்கணும்.
என்னவா இருக்கானே, என்னென்ன வகையில் இதை விட எப்படியெல்லாம் சிறந்தது அப்படின்னு ஒரு காரண நேர்மையில், ஒழுக்கத்தில், துணிவில், பதவி ஆசை ஏற்படாத, தாட்சணியம் இல்லாமல் சத்தியத்தை சொல்கிறதுலன்னு ஒவ்வொரு தன்மையிலையாக இதை விட இது பரவாயில்லை, இது நல்லதுன்னு இன்னொரு இயக்கம் எனக்கு தென்படுமையானால், உங்களுக்கும் தென்படுமையானால், நீங்கள் அந்த நிமிஷமே தௌஹீத் ஜமாத்தை கை கழுவிட்டு அந்த நல்லதுக்கு போயிடலாம். இன்றைக்கி இருக்கிற நிலையில் மற்றதெல்லாம் 10 மார்க்கு 5 மார்க் வாங்கும்போது நம்ம ஒரு 35 மார்க்காவது வாங்குற அளவுக்கு என்ன செய்யுது பார்த்தா ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் தெரியுது. அவ்வளவுதான் நம்ம சொல்கிறோமே தவிர இப்படியே ஃபாலோ பண்ணுற 100% எடுக்கிற அளவுக்கு இல்லாமல் நம்ம இருக்கிறோம். நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் quran hadees இல் உள்ளதாக இருந்தால் நீங்கள் அந்த quran hadees ஐ தான் பின்பற்றுறீங்கன்னு நினைக்கிறேன் எப்போவுமே. இப்போ நாங்கள் சொல்கிற நீங்கள் பின்பற்றுறீங்கன்னு நினச்சா தப்பு. நாம் சொல்கிறோமே, நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்திக்கு ஒரு quran ஆயத்தை காட்டுவோம், ஒரு hadees ஐ காட்டுறோம். அந்த quran hadees அடிப்படையில் நீங்கள் நாங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் எதை பின்பற்ற நினைக்கணும், இவர் இந்த quran hadees ஐ எடுத்து காட்டுறாரு, நம்ம பின்பற்றுறது quran hadees ஐ தான் அப்படி நினைக்கணுமே தவிர நாங்கள் சொல்லக்கூடிய ஆளை பின்பற்றோன்னு வந்துச்சுன்னா அதுதான் தீனுக்கு வரக்கூடிய முதல் ஆபத்து, ஒரு இயக்கத்துக்கு வரக்கூடிய முதல் ஆபத்து. மதுஹபு, தரிக்கா, எல்லா முசீபத்துகளும் தோன்றுவது வந்து இந்த ஒரு சிந்தனையில் தான் என்ன செய்கிறது வருகிறது. யாரையும் நீங்கள் முன்மாதிரியாக என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளவே கூடாது. முன்மாதிரியாலும் நமக்கெல்லாம் நடக்க முடியாது. எந்த ஒரு மனிதனுக்கு என்ன செய்ய முடியாது, 100% நம்ம அல்லாஹ்வுடைய ரசூல் நடந்த மாதிரி முன்மாதிரியாக நடக்க முடியாது. இதுதான் அதில் உள்ள ஒரு மேட்ரு.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله.